பக்கம் மூன்று பக்கத்துலையும் போட்டுடலாம். சரி, இன்றைக்கு லேட்டாக வந்தவர்களுக்கு என்ன கொடுக்கலாம்? இன்றைக்கு நோ பிரசாதம். ரெண்டு பேர் லேட்டாக தான் வந்தது பயிற்சிக்கு.
ம்.
அறக்க பறக்க ரெண்டு பேர் வந்தது, அவங்களுக்கு நோ பிரசாதம். இந்த நாளுக்கான பாமுக பொருட்சொல்லு நினைவோம். வாங்கோ, வணக்கம்.
சொண்டு சொண்டு.
வணக்கம். தொண்டு உடைஞ்சக்கூடாது.
வணக்கம்.
வணக்கம், பாருங்க.
இன்றைய பாமுக பொருட்சொல் செவ்வாய்க்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் அஞ்சூற்றி அறுபத்தி ரெண்டு. சொண்டு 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 சொண்டுக்கு பெண்கள் பன்றி கொழுப்பால் செய்த லிப்ஸ்டிக் பூசி அழகுபடுத்துவார்கள். சொண்டு. மரங்கொத்தி மீன் கொத்தி தங்கள் அலகுகளால் உணவுகளை கொத்தி எடுத்து உண்பார்கள். அலகுகள் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. சொண்டு. போதை மருந்து அற்பனாக சாப்பிட்டாலுமே மயக்கம் ஏற்படுகின்றதாம். அந்த ஆயுசு என்று அதை சாப்பிட்டாலே அற்பன் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. சொண்டு. பலர் சொண்டு தீனி உண்பதால் நிறை கூடுவதாக இருக்கின்றது. சொண்டு. ஒருவன் ஒருவரை சொண்டு உறைஞ்சி கதைகளை கேட்டு பிரச்சனையை ஏற்படுத்துவதும் உண்டு. ஸோ அது உறைஞ்சி என்று சொண்டு உறைஞ்சி என்று ஒரு பதம் இருக்கின்றது. சொண்டு தீனி என்றும் ஒரு பதம் இருக்கின்றது. சொண்டு. சிலர் சிலரை பற்றி நிந்தையாக பேசி குற்றம் சாட்டுவார்கள். நிந்தி என்ற ஒரு பதம் இருக்கின்றது. குற்றம் என்றும் ஒரு பதம் இருக்கின்றது. அவ்வளவுதான். நன்றி. நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொருட்சொல் இன்று சொண்டு சொண்டு என்பது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டாகிறது. சொண்டு இது பறவையின் மூக்கு, உதடு, தடித்த உதடு, கனத்த பாத்திரங்களின் விளிம்பு, குற்றம், அற்பன், சொண்டு காவுதல் என்றெல்லாம் வருகின்றது. ஆயிரத்தின் நுனி என்றும் இந்த சொண்டு சொல்லப்படுகின்றது. பறவைகளின் மூக்கை சொண்டு என்போம். விதவிதமான சொண்டுகள், நாரை கொக்குக்கு நீண்ட சொற்கள், நீண்ட சொண்டுகள், கிளியின் சொண்டு மிகவும் அழகானது. இதுகளை அழகு என்றும் நாங்கள் சொல்வதுண்டு. மனிதரின் உதடுகள் தொண்டு, அதரம் என்று பெயரில் உண்டு. சில மனிதருக்கு உதடுகள் இரண்டும் தடித்ததாக இருக்கும். ரெண்டு உதடுகளும் சரியான தடிப்பதாக இருக்கும். அந்த உதடு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும், தடித்ததாக இருக்கும். கனமான பாத்திரங்களின் விளிம்புகளையும் நாங்கள் சொண்டு என்று சொல்ல சொல்லப்படுகிறது.
ஆ ஆ
பெரிய பாத்திரம் இருக்கும் தான் அந்த விளிம்புகள் மாதிரி இருக்குன்னா அது சொண்டுன்னு சொல்லப்படுகிறது.
ஆ ஓகே.
சிலரை சொண்டு காவி என்று சொல்வார்கள். சொண்டு காவு கதைகளை காவி கொண்டு போய் கதை காவுறது சொண்டு காவி என்று சொல்வார்கள்.
அடா கதை காவுறது.
கதைகளை காவி கொண்டு போய் அங்காலே
ஆ, அது சொல்கிறதா பேச்சு வழக்கில்?
சொண்டு சொண்டு காவி என்று சொல்வார்கள்.
ஓகே,
சொண்டு ம் மற்றது ஆயுதங்களின் நுனியும் சொண்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த கூராக வளைந்திருக்கிற நுனிகள் இருக்குத்தான் அருவாள் கத்தி மாதிரி இருக்கிறதையும் சொண்டு என்று சொல்லுகிறார்களாம். இவ்வளவுதான் நான் இதுக்கு வந்து இவ்வளவு தெரிஞ்ச நம்முடைய நடைமுறை வார்த்தையில வழக்கத்தில் இருக்கிற சொண்டுகள் இவைகள். நன்றி.
சரி, சொண்டு சொண்டு. நன்றி நன்றி, வணக்கம். சிலருக்கு பட்ட பேரே சொண்டு சொண்டி என்று வைப்பார்கள். அது ஏன்னு தெரியல.
அந்த பெரிய சொ- பெரிய சொண்டுள்ளாக்களையும் அப்படி சொல்லுவீங்கன்னா அந்த அஹ், ஒரு கதையை மற்றவைக்கு போய் சொல்றாக்களையும் சொண்டியன்னு
நன்றி.
ஓ,
சொண்டுதான்.
சொல்லுவோம்.
இவருக்கு இப்ப ஊர்ல ஒருவர் இருக்கிறார், அவர் கதகாவி, அவருக்கு தான் சொண்டி என்று சொண்டி என்று சொல்லுவார்.
சொண்டு.
ரஞ்சி என்ன சொல்றது?
வண- வணக்கம் மணி. வேற சொண்டுகளுக்கு நீ அந்த ஆஹ், ஆஹ், இந்த காட்டுவாசிகள் அந்த சொண்டில குத்தி விடுறது இல்ல,
எது?
ஆஹ் அது அழகு குத்துறது,
பெரிய தடிகளை தடிகளை சொண்டை இழுத்து போட்டு பெரிய தடிகள் அதுகள் இதுகளை குத்தி விடுறது, அழ அழகுக்கு அழகுக்கு குத்துறது.
அழகு குத்துறதுன்னு சொல்லுவாங்க. அது இந்த அழகு குத்துறது
அலகு குத்து. Okay okay.
உம்
சொண்டுல தானே குத்துவாரு, என்ன நாக்குல குத்துவாங்க, இல்லாட்டி சொண்டுல குத்துறது என்ன?
சொண்டுல இல்ல, நாக்குல குத்துறது.
நாக்கில் தான் குத்துறாங்க.
இல்ல இல்ல, இப்படி இப்படி இங்க இருக்குது. இங்க பாருங்க, சில பேரை பார்க்க இழுத்து போட்டு.
இல்ல இல்ல, சில நாக்குலயும் குத்துறது. ரெண்டும் இருக்கு.
காவடி காவடி எடுக்கிறார்கள், காவடி எடுக்கிறார்களுக்கு
ஆமா ஆமா,
நாக்கு நாக்குல மட்டும்
நாக்கில் நாக்கில் தான்.
அது நாக்குல குத்துறது, அது நேர்த்தி கடன் வச்சு செய்யறது தான். இது அந்த காட்டுவாசிகள் கூட செய்கிறது.
குத்துவாங்க.
ஆ சொண்டுல அழகு.
காட்டுவாசிகளை பார்த்தா அந்த அவர்கள்
ஏன் இப்ப அந்த இது குத்திருக்கிறது, பச்சை குத்துகிறார்கள் அதுல இந்த கா காது இதெல்லாம் குத்து.
ஆமா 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 கால்கள் எல்லாம்
தோடுகள் எல்லாம் போடுங்க.
ஆ
தொண்டுல தோடுகளும் போட்டு கொண்டிருக்கணும் தானே.
அதைத்தான் சொல்றேனோ. நாக்குல சொண்டுல.
எல்-
ஓ ம் ஆங்கோ.
வணக்கம் மணி. ஓ, எனது சொண்டும் அதைத்தான் முதல் யோசிச்சேன். சொண்டு ரஞ்சிரவர்கள் ஒருவருக்கொருவர் கதைத்துக் கொண்டிருக்கிற அந்த சொண்டு, மற்றது அஹ், கிளியின் சொண்டு மிக அழகாக இருக்கும் பார்ப்பதற்கு. அஹ், மற்றது அஹ், சொண்டுகளால் அஹ், என்ன இது மர துண்டுகளை காவி கொண்டு போய் பறவைகள் கூடு கட்டுவது மிக அழகாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ம் அதையும் விட இவங்க சின்னாக்கள் படுத்து கொண்டிருப்பினுமெல்லோ கொட்டுக்குள்ள தொட்டிலுக்குள்ள ஊ ஊ எவ்வளோ
அஹ்,
உங்க சொண்டாலே
அஹ்,
அது ஒரு நித்திரை கொள்ளும் போது தொண்டு ஒவ்வொரு விதமா
அழகா இருக்கும் அது பார்க்கறதுக்கு. ஓ
ஆசைதான் என்ன?
வரும். அழுமா போல வரும், சிரிக்கிற மாதிரி வரும்.
ஓ ஓ
அந்த நித்திரை கொள்ளைக்குள்ள அங்க அந்த கனவுல கண்டு செய்யணும் தெரியல, அந்த
அஹ், ம்.
அ.
அழுற மாதிரி தொண்டை வைப்பினும் டக்குன்னு சிரிக்கிற
தலை தலை உருவத்துல
அந்த கதைக்கிற
மாதிரி வரும்.
நரி விரட்டு,
வடிவண்டா ஊ ஊ என்ன விளங்கி கதைக்கிற மாதிரி தான் கதைப்பின்னும்
நரி விரட்டுன்னு சொல்றது
ஓ, நரி விரட்டுறான்னு பெரியவே சொல்லுவேன் நான்.
இருந்து அதுக்குள்ள. அது சிரிக்கிறது,
எல்லாரும்
ம், ம்,
அது சிரிக்கிறது.
நரி விரட்டுன்னு
ஏதோ அந்த கதை கதை கேட்கல நார்மலா அதுல கதைக்க துவங்கணுமில்லோ.
ம். ஆ, ஆ, ம்.
என்ன விளங்கி தான் கதைக்கிற மாதிரி தான் அவங்க ஊ ஊ
ஏன் இப்ப ஒரு மாதம் ரெண்டு மாதத்துலயே நாங்கள் கதை கேட்டா தாங்களும் ஏதோ சொல்ற மாதிரி வாயதுன்னு ஒன்று இருப்பினோம்.
கேட்டா அவங்க என்னம்மா நாங்க கேட்டு கேட்டு அம்மா பா அம்மா பாப்பா தரவில்லையா அப்படின்னு கேட்டோடனே அந்த கூட வாய் வந்து
நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. அ, அ, அது சொண்டு அழகா இருக்கும்.
அழுகிற மாதிரி பிடிக்கிறது.
அந்த பேர பிள்ளைகளை அனுபவிக்கிற இன்பம் என்ன சரியான இன்பம் தான் அது.
அதுதான்.
வேறு அந்த ஆக்கள் இதை நெளிச்சிட்டு போய் சொல்லாலும் இப்படி அந்த நெளிச்சிட்டு
அது கதைக்கிற நேரத்துல ஊ,
ஆ கண்டுட்டு போ.
போறது இந்திய நாக்கள் அதிகம் பேர் செய்கிறது.
அ. இல்ல வயது போனாக்கள் சொல்றது செய்யறது கூட. இது இப்படி கண்டுட்டு போவினோம். அவ்வளோ சொண்டால நிறைய விஷயங்கள். ம் சரி. நான் குலவதி தில்லைத்தவன் அவர்கள் சொண்டு சொண்டு.
தொண்டுக்கு அகராதி சொல் வந்து உத்தியோகம் என்று ஒன்று இருக்குது, மற்றது பொடுகு பொடுகண்டு இருக்குது.
ஒரு தலைப்படுது
எ
ஆ பொடுகுண்டு இருந்தாதான்
இந்த தலையில வர பொடுகுக்கும் இருக்கு.
என்னண்டு
நாங்கள் எடுப்போம்.
அது வந்து பொடுகண்டும் இருக்கு, மற்ற உத்தியோகம் என்று ஒரு சொல்லும் கிடக்கு.
பொடுகா?
உத்தியோகம் மட்டும் இருக்குது. நானும் உத்தியோகத்துக்கும் சொண்டுக்கும்
இல்ல அது அதே தெரிஞ்சு வைப்போமே சும்மா சொற்களை.
ஓ அதான் உத்தியோகம் சொண்டு அது நானும் பார்த்தேன். இதுல என்ன இதுலயும் இருக்குது உத்தியோகம்.
சொல் விளையாட்டுக்கு தேவைப்படும்.
ம். ஓ.
இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லத்துவன், லண்டனில் இருந்து.
அழகான கலர் சாரி.
பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது பொறிச்சொல் சொண்டு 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 சொண்டு. பறவைகளின் சொண்டு நீளமாக இருக்கும்.
ஒன்று ஐயா.
கிளியின் சொண்டு சிவப்பாக இருக்கும். மரங்கொத்தியின் சொண்டு நீளமாக இருக்கும். மீன் கொத்தியின் சொண்டும் அதைவிட நீளமாக இருக்கும்.
சொண்டு பறவைகளின் சொண்டு நீள. பாருங்க பாருங்க பாருங்க
அவர்கள் அவர்கள் இந்த பறவைகளுக்கு அதற்கு ஏற்ப மரத்தை கொத்துவதற்கோ மீனை பிடிப்பதற்கோ அதற்குரிய சொண்டு.
பாருங்க. ம் ரெண்டு ஓப்பன் பண்ணி விட்டுட்டு.
இனிய காலை வணக்கம். நான் உலவதி தில்லத்துவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது பொறிச்சொல் சொண்டு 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 சொண்டு. பறவைகளின் சொண்டு நீளமாக இருக்கும். கிளியின் சொண்டு சிவப்பாக இருக்கும். மரங்கொத்தியின் சொண்டு நீளமாக இருக்கும். மீன் கொத்தியின் சொண்டும் அதைவிட நீளமாக இருக்கும். அவர்கள் அவர்கள் இந்த பறவைகளுக்கு அதற்கு ஏற்ப மரத்தை கொத்துவதற்கோ மீனை பிடிப்பதற்கோ அதற்குரிய சொண்டின் நீளம் ஒவ்வொரு அளவில் வித்தியாசமாக இருக்கும். சொண்டு சொண்டு. சில பேர் சொல்லுவின சொண்டு உறைஞ்சுறது என்று சொல்லுவார்கள். ஒருவருடைய வீட்டில் நடப்பதை அல்லது ஒருவரை பார்த்து இன்னொருவருக்கு போய் சொல்வதை சொண்டுரைஞ்சுவது என்று சொல்லுவார்கள். சொண்டு என்றால் குற்றம். அந்த குற்றம் இந்த சொண்டுரைஞ்சுதலுக்கும் பொருத்தமாகத்தான் வருகிறது. குற்றம், அற்பன், ஆயுதத்தின் நுனி, உதடு, உத்தியோகம், பறவையின் மூக்கு இவற்றையெல்லாம் சொண்டு என்று சொல்லுவார்கள். சொண்டு. அதே போல் அற்பனுக்கு பவுசு வந்தால் அத்தராத்திரியில் குறை பிடிப்பான் என்று சொல்லுவார்கள். திடீரென்று வந்த பணக்காரர்கள் அப்படி இப்படி செய்து மற்றவர்களுக்கு அதை தாங்கள் பணம் இருப்பதாக காட்டிக்கொள்ளுவார்கள். அதனைத்தான் அற்பன் என்று சொல்வார்கள். ஆயுதங்கள் என்ற நுனியை சொல்வார்கள். அதாவது கத்தின்ற நுனியை சொண்டு, அந்த விளிம்பு என்று சொல்கிற மாதிரி இது சொண்டு என்று சொல்லுவார்கள். உத்தியோகத்தையும் சொண்டென்று தான் சொல்லப்படுகிறது. மனிதர் ஆண் மகனுக்கு உத்தியோகம் ஒரு புருஷ லட்சணம் என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நான் உலகத்தில்.
ஆ, வணக்கம். வேறு சொல்லியிருந்தால் தரலாம்.
ஆ,
சொல்ல போறீங்களா?
நூலவதி சொல்லும் போதுதான் ஞாபகம் வந்து வாணி அம்புக்கும் சொண்டு வந்து சொல்லுவார். அம்பு அம்பு இருக்கு, அதுக்கான ஒரு அர்த்தம் இருக்கிறது.
ஓகே ஓகே, சரி, நன்றி நன்றி
அவர் அந்த சொல்லும் பொழுதுதான் எனக்கு அது ஞாபகம் வந்து வில்லுக்கு வில்லு ஆயுதத்துக்கு சொல்லும் பொழுது அது அம்பு.
நன்றி. அம்புக்கும் சொண்டு. ஓகே, அந்த கூர்மை கண்டு நினைக்கிறேன்னா.
உம்.
சரி, நன்றி. தினக்கவி தாருங்கள் ஜெயநடேசன் வாங்க.
வணக்கம் மணி, வணக்கம் பாமு உறவுகள் அனைவருக்கும். தஞ்சையிலிருந்து ஜியானடேசன். இன்று தினமொரு பாமு கவி செவ்வாய்க்கிழமைக்குரியது மூவாயிரத்தி ஐந்து. நான் அந்த நம்பர்கள் எல்லாம் தவறுகளாக அந்த வியாழன் கவிதையிலெல்லாம் போட்டுட்டேன். நான் எல்லாம் இலக்கம் போட்டு எழுதி கொண்டு தான் வாரேன். எனது இலக்கம் இன்றைக்கு மூவாயிரத்தி ஐந்து. தவறுதலாக வியாழக்கிழமை கவிதையில் மாறுதலாக தவறுதலாக குறைத்து போட்டு விட்டேன். அதுதான் அது சரிப்படுத்தி இப்போ சரியாக செய்தனாரேன். அதில் ரெண்டு கொப்பி வச்சிருக்கிறபடியாக அது தவறுதலாக பதியப்பட்டு விட்டது. காணி நில பிரச்சனைகள். காணி நிலம் வேண்டும், அகழ் ஆராய்ச்சியிலே தோண்டவும் வேண்டும். காணி நிலம் வேண்டும், அகழ் ஆராய்ச்சியில் தோண்டவும் வேண்டும். அதிலே விகாரைகள் அமைத்திட வேண்டும். அதிலே விகாரைகள் அமைத்திட வேண்டும். புத்தரின் சிலை சிலை அமைக்க வேண்டும். போதனை குருக்கள் சண்டை பிடிக்க வேண்டும். புத்தரின் சிலை அமைக்க வேண்டும். போதனை குருக்கள் சண்டை பிடிக்க வேண்டும். அடாவளியாக காணிகளை அபகரிக்க வேண்டும். திருகோணமலை கடற்கரை சிலை வைக்க வேண்டும். அடாவளியாக காணிகளை அபகரிக்க வேண்டும். திருகோணமலை கடற்கரை சிலை வைக்க வேண்டும். மக்களின் எதிர்ப்பால் எடுத்து விட வேண்டும். மீண்டும் பலத்த போராட்டத்தில் வைக்கவும் வேண்டும். மக்களின் எதிர்ப்பால் எடுத்து விட வேண்டும். மீண்டும் பலத்த போராட்டத்தில் வைக்க வேண்டும். போதனையில் அரச மரத்தடியில் ஓதலும் குருந்தூர் கன்னி கன்னியாவும் பறித்திட வேண்டும். போதனையில் அரச மரத்தடியில் ஓதலும் குருந்தூர் கன்னியாவும் பறித்திட வேண்டும். தமிழ் மக்கள் கொலை செய்யிட வேண்டும் என்பர் ஞானம் பெற்ற புத்தர் போதிக்கவில்லை. தமிழ் மக்களை கொலை செய்ய வேண்டும் என்று ஞானம் பெற்ற புத்தர் போதிக்கவில்லை. ஆடியடங்கும் வாழ்க்கைக்கு ஆறடி நிலந்தானே தேவை. ஆடியடங்கும் வாழ்க்கைக்கு ஆறு அடி நிலந்தானே தேவை. அதற்கேன் புத்த விகாரைகளும் போராட்டமும்? சிந்தித்து மதத்திற்கு அர்த்தம் புரிந்து வாழுங்கள். அதற்கேன் ஆறடி நிலந்தானே தேவையெனில் அதற்கேன் புத்த விகாரைகளும் போராட்டமும்? சிந்தித்து மதத்திற்கு அர்த்தம் புரிந்து வாழுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ அது வேறு நடக்குதோ இந்த பிரச்சனை, வெள்ள பிரச்சனை காணாண்டு.
ஓ, இதுக்கு முதல் நட போன இந்த பிரச்சனைக்கு முதல் தேரோ பிரச்சனைகள் பற்றி அதைத்தான் நான் எழுதி வச்சிருந்தேன்னா இந்த பண்டைக்கு வாசித்தேன்.
அவங்க ஓ ஓ
நான் ஒரு நாள் எழுதி வச்சுட்டேன்.
திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம். நன்றி, வணக்கம். நேமிஸ் பிலிப்ஸ் வருவாங்க.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி இலக்கம் ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. உயி முனங்கல் முனங்கல் உயிரின் முனங் முனங்கிறது.
ஆ முனங்கலா? முனங்கலா? ஓகே.
உயிரின் முனங்கல் உலகின் செவியில் உரைக்கவில்லையா? உயிரின் முனங்கல் உலகின் செவியில் உரைக்கவில்லையா? உதவிட மனமும் வரவில்லையா? உதவிட மனமும் வரவில்லையா? ஆறு கடலென ஒட்டுமொத்த சக்திகளும் ஓரணியாய் திரண்டெழுந்து உதைத்து விட்டன எம் நாட்டையே சரித்து விட்டன. ஆறு கடலென ஒட்டுமொத்த சகதி சக்திகளும் ஓரணியாய் திரண்டெழுந்து உதைத்து விட்டன எம் நாட்டையே சரித்து விட்டன. அல்லலுறும் மக்கள் மண் மணலுக்குள் புதைந்த உடலங்கள், அல்லலுறும் மக்கள் மன மணலுக்குள் புதைந்த உடலங்கள் கதறியழும் மக்கள் குரல் நம் காதில் கேட்கின்றதா? அல்லலுறும் மக்கள் மனதுள் மணலுள் புதைந்த உடல்கள் கதறியழும் மக்கள் குரல் எனம் காதில் கேட்கின்றதா? மனம் பதற கவலையால் வாடுகின்ற மக்களுக்கு ஆறுதல் கூற வழி என்ன? மனம் பதற கவலையால் வாடும் மக்களுக்கு ஆறுதல் கூற வழி என்ன? சிந்திப்போம், செயலாற்றுவோம். சிந்திப்போம், செயல்.
உண்மைதான். என்ன ம், ஒவ்வொரு நாளும் இப்போ இந்த நிலச்சரிவுகள் இந்த இதுகளுக்குள்ளே போன மிக்ஸ் பண்ண சனங்கள் ஒன்றையும் பிடிக்கலாமல்ல இருக்குது.
நல்லா சரி சரிஞ்சு உடல் அது அப்படியே அந்த ஏன்னா மணல் எல்லாம் அப்படியே சொத சொத மணல்கள் தானே.
அது போய் மற்ற அந்த ஹெலிகாப்டரில் ஹெல்ப் பண்ண போய் அந்த இவர்கள் இறந்தது சிப்பாய் பாவங்கள் கஷ்டம். ம் ம்.
பாவம் என்ன சரியான கவலையா இருக்குது பார்க்க.
ஆனால் அது ஒரு வீடியோவில் காட்டினது ரோட்டில் விழுந்த மாதிரி, ஆனால் தண்ணிக்குள்ளே விழுந்திருக்கா அந்த ஹெலிகாப்டர்.
தண்ணி கூட அந்த ஹெலிகாப்டர் தண்ணி கூட தானே கிடந்தது.
ஜனங்கள் போய் பார்த்து கொண்டு அதில் இடம் கொடுக்கையில் அந்த இறங்குற ஹெலிகாப்டர் இறங்குறதுக்கு ஜனங்கள் வேடிக்கை பார்த்தனதில் அவர் அதில் இறங்க கொண்டு போய் இப்போ பதிய கொண்டு போய் ஒரு பள்ளத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே இறக்கி போட்டார். அதில் அது தண்டது சனம் அது சரியான குறையாகத்தான் போடு வேடிக்கை. அதுக்கு அது சொல்லியிருக்கிறார் ஜனாதிபதி, தயவு செய்து எல்லோரும் வெளியில் வராதீங்கோ, வீட்டுக்குள்ளே இருக்கணும்.
எல்லாம் அந்த புதுனம் பாக்கினமெல்லோ
புது நாம் பார்க்க போயிருந்தோன்னா அப்படியே படமும் போட்டு கிடந்தது சொல்லியிருந்தவர்.
அவலங்களை போட்டோ எடுக்க
முக்கியமாக எங்களோட தமிழ் மக்கள் செய்கிற தவறு இதுதான். வேடிக்கை பார்க்குறதுக்காண்டி போனுட்டு பார்த்ததெல்லாம் அந்த ஹெலிகாப்டரை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ப இறக்கி இருந்தால் அந்த அவ்வளோ அவரை செத்திருக்க மாட்டேன் சரியான குறையாக இருந்தது.
பாவம் அவ்வளோ ஹெல்ப் பண்ண போனது. அது மட்டும் இல்லை, கட்டடம் வசதி அவன் போட்டு பக்கத்தில் நின்று பார்க்குதுகள் என்ன
ம். படம் எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பி
அவ்வளோ அறிவாளிகள். அதை எடுத்து அவங்க மேக் பண்ணுறது மணி மணி மேக்கர்.
யூடியூப்பில் கூட அதில் காசு தானே, யூடியூப்பில் கூட காசு வரும். அதுக்காண்டி எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் விளங்கா.
ஆ நன்றி. ஆம், சிவதர்சனி அவர்கள் வாங்க, வணக்கம்.
பாடல் பாடல்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று சிவதர்ஷினி ராகவன் சுவிட்சர்லாந்தில் இருந்து. மனித நேயம். மார்கழி திங்கள் மலருமோ, மனித நேயம் சிறக்குமோ, துயரத்தைக் கண்டு நாமும் காணாது போதல் தகுமோ. மார்கழி திங்கள் மலருமோ, மனித நேயம் சிறக்குமோ, துயரத்தைக் கண்டு நாமும் காணாமல் போதல் தகுமோ. மனித நேயம் போற்ற வா வா, மண்ணுயிர் காக்க வா வா, மழையும் மழைக்கும் நேரம் உதவும் கரமே நீதா. மனிதம் போற்ற வா வா, மண்ணுயிர் காக்க வா வா, மழையும் அழிக்கும் நேரம் உதவும் கரமே நீதா. நோயும் பிணியும் முதுமை யாவும் வந்து போகும், தனிமை கொன்று போகும், தங்கமே நீ துணையாகவா. நோயும் பிணியும் முதுமை யாவும் வந்து போகும், தனிமை கொன்று போகும், தங்கமே நீ துணையாகவா. பாமுகம் தந்த செல்வம் பாரினில் சிந்தை செய்வோம், பாமுகம் தந்த செல்வம் பாரினில் சிந்தை செய்வோம். அனைவரும் ஒரு தாய் மக்காள், அனைவரும் ஒரு தாய் மக்காள், அனைத்தே வாழ்தல் உத்தமம், அனைத்தே வாழ்தல் உத்தமம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி.
நன்றி, வணக்கம். நேரம் லண்டனில் ஒன்பது மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள். நான் தட்டு கொடுப்பை தாங்க ஒரு முறை தினக்கவியை கேட்டவர்கள்.
பாமுக பொரு பொறிச்சல் தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பா தினம தினக்கவி தந்த நேவிஸ் பிள்ளை மினங்களை பற்றி சொன்ன இந்த சமகாலத்தில் நாங்கள் நடக்கிற மக்கள் படி மினங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களை பற்றி சொல்லியிருந்தார். மற்றது மனித நேயத்தை பற்றி இன்றைய மாதம் மனித நேயம் மனித நேயம் இருந்தால் எனக்கு உதவிகளை செய்யலாம். மனித நேயத்தோடு அதை பற்றி தந்திருந்தார். மற்ற காணி நில பிரச்சனைகள் நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த இந்த பெரு சூறாவளி, இந்த வெள்ளப்பெருக்கு முதல் போ அதுக்கு முதல் நடந்த இது அந்த தேரோ எல்லாம் சொல்லி தமிழரிலெல்லாம் வெட்டி கொலை செய்யணும்னு பப்ளிக்கில் சொல்லி அவர் இப்போ பிடிபட்டு அதை பிடிச்சி சிறையில் விடுறதுக்காண்டி தேடிக்கொண்டிருந்து ஒழிச்சிட்டார் அவர். அவரால் அந்த பிரச்சனைகள் அந்த சிலைகள் வச்சுட்டு அப்புறம் திருப்பி கொண்டு வச்சுட்டு திருப்பி எடுத்து வச்சது.
ம்.
அவர் அந்த போலீஸ் ஒரு ஆளுக்கும் அடிச்சுட்டு இருக்கிறார். ஒரு ஃபாதர் ஒரு சைக்கிளில் போய்க்கலாம் அவரை இடம் மறித்து அவரை சைக்கிளால் இறக்க பண்ணி அவரையும் சரியாக நின்றுட்டு பேசி முடிய அந்த இடத்துல அதால் அவருக்கு தண்டனையாக அவரை சிறையில் அடைக்கும்படி கட்டளையிட்டிருக்கிறார்கள். அதை தவிர நினைத்து தான் நான் இந்த எழுதினேன் போன கிழமை இந்த கவிதையை இன்றைக்கு தந்தேன். நன்றி.
நன்றி, மிக்க நன்றி. வணக்கம். வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan, பத்மினி கமலாதன். அனைவருக்கும் வணக்கம். நானும் ஒன்று கவிதையிலும் கேட்டிருந்தேன். அவை மூவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஜெயமலர் அவர்கள், நகுலவதி அவர்கள்.
ஆமா.
வணக்கம் வணக்கம் மணி.
நானும் நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். பொறி கவிதை தந்தவர்கள், பொறி சொல் தந்தவர்களுக்கு, மற்றது இப்ப கவிதை மூன்று பேருடைய கவிதையும் சிறப்பாக இருந்த இந்த சமகாலத்தை ஒட்டி எல்லா கவிதையிலும் வந்திருந்தது. சிறப்பான வாழ்த்துக்கள் மூவருக்கும்.
அ நன்றி. வணக்கம்.
வண வணக்கம் மணி. நானும் மூன்று பேருடைய கவிதையும் கேட்டேன். மிக சிறப்பு. தங்கமே என்று நினைச்சோன்னா எனக்கு வேறு எங்கேயோ ஞாபகத்துக்கு வந்து விட்டது. நன்றி.
நன்றி, வணக்கம். இப்ப காணல கனகாலமா. இப்ப திரும்ப வ வலிக்கிடுவார்.
அதான் அதான்
பிற காணையில் தேடிக்கொண்டு.
ஆனால் அந்த பதினொரு அ.
நான் நான் இன்றைக்கு விடிய போட்டு இருக்கிறேன். நேற்று நான் ஒன்று போட்டு இருக்கிறேன்.
அவர் வருவார், வருவார். அவர் உண்மை துணிஞ்சவன். துணிஞ்ச மனுஷன்.
ஓ இடே இடே நான் சாயலியடா இருக்கிறேன் நான்.
<laughs> ஜாலியா தன்ட வீடு தா தாண்டு போச்சா?
ஓ இல்ல அது மேல் மாடியில இருக்கிற ரெண்டு போட்டு கிடக்கு.
<coughs>
ஆனால் அவர் தான் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்டில் கணக்கை கதைச்சு கொண்டிருக்கிற மனுஷனும் அவர் தான்.
இனிய காலை வணக்கம் வாணி.
இப்படி இப்படியும் செய்கிறார். ஆனால் பார்லிமெண்ட்டில் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறவன் அவர் தான். மற்ற எம்பிக்களெல்லாம் பேசாமல் இருக்கணும், உள்ள பிரச்சனைகளை சொல்லி கொண்டு
இனிய
அது உண்மைதான்.
தான் இருக்கிறேன்
ஒரு துணிஞ்ச ஆள் தான் அந்த ஆள். இங்க அடி வாங்குனாலும் திரும்ப திரும்ப நான் வந்துச்சு.
இருக்கிறார். ஆனால்
நீ துப்புறத துப்பு. நான் துடைச்சு போட்டு வருவேன்.
ஆ நான் செய்கிறேன் அவருக்கு வெளியில இப்போ சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு பக்கத்தால செய்யணும். என்ன ஒரு பக்கத்தால இருந்தாலும் ம்
அதான் ஒரு பக்கம் எதிரி இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஆதரவாளர் இருப்பினும் தானே.
அது எங்கும் இருக்குதான்.
அதான்.
அப்படி.
போட்டு இருக்கிறோம். அந்த பத்திரிகையாளர், இந்த ஊடகவியலாளர் எல்லாம் எழுதி இருக்கிறோம்.
அதான.
அவர் ஒரு தமிழன், இவ்வளோ காலத்துக்கு ஒரு எம்பியா இருந்தவர்கள் பார்லிமெண்ட்டில் இப்படி கதைக்கையில் அவர் தான் கதைக்கிறார்னு வரவேற்றிருக்கிறார்கள்.
உண்ம நிறைய வாய் தான் சரியில்ல. ஆனால் அவர் சொல்ற விஷயங்கள் சரியா தான் இருக்கு.
வாய் சில நேரத்தில் அவருக்கு வாய் கூட கூடாத வாயில போய்கொண்டு
அதான் நிறைய இத பார்த்துட்டு சொல்லிச்சுன்னா கொஞ்சம் ஆக்கள் அழுது இருப்பினமாம்.
என்னத?
அவர் தண்ணிக்க போட்டேன்ட்டு அழுது இருப்பினமாம்.
ஆ இருக்குதான்.
வாணி
எல்லாருக்கும் எல்லாரும் எதிரியா இருக்கிறல்ல தானே.
அது அதத்தான் அதத்தான் சொல்லி அந்த
ஆ.
வாணி அன்றைக்கு மமகமா மமகமான்னு சொல்லி கொண்டிருக்கிறேன் நடந்தது.
பவுடி பண்ணினவன். ம்.
கோமாளித்தனத்தில் சில விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறது.
யாரோ ஒரு எம்பி ஒரு ஆள் சொன்னதுக்கு சொல்லி கொண்டு அங்க அங்கால மிச்சம்
அதுதான்.
அ, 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 அ.
தெரியாட்டி வாயை மூடிக்கொண்டிருண்டா.
அது என்னண்டா வாணி, அந்த சொல்றது இதுகள்ல சில பேர்ட்ட அந்த முகராசி, அந்த ஐயா சொல்லுமா போல முகராசி அதுகளும் இருக்குது. மற்ற அந்த சொல் வன்மையும் இருக்குது.
உண்மதான்.
இப்ப இவர் சரியானதைத்தான் சொன்னாலும் அவருக்கு அங்கே ஒரு அ மேல கொண்டு போ
ம், ம், ம். ஆ.
ரெட் மார்க்.
கீழ கொண்டு போற ஒரு தன்மை இருக்குது. அதை அவற்ற இதோ தெரியல ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு.
<coughs> இல்ல, இல்ல. அது எல்லாத்துலயும் இருக்கு தானே. எல்லார்லயும் இருக்கு தானே.
இல்லை, நேற்று ஒரு தொண்டை நடந்தது.
நம்பர் இருக்கு. சில பேர் ஒன்றுமே இல்லாம மேல தூக்கி வைக்கக்கூடிய கதை
மேல தூக்கி விடுவார்கள். ஆமா. ம்.
இல்லை, நேற்று ஒரு
ஆளாவரணமா கதைச்சு இதண்ட பிடிச்சிடுவினம். மற்றது இன்றைய நாளுக்கு பொறிச்சொல் தந்தவர்களுக்கு மூவருக்கும், மூவர் இல்ல
நேற்று
என்ன நேரடியாக பொறிச்சொல் தந்தவர்களுக்கும் காணொளியில் தந்தவர்களுக்கும் மற்ற மூன்று கவிதைகளையும் நாள்தோறும் தருபவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அதை உங்களுக்கும் வாழ்த்துக்களை கூறுகிறேன். நன்றி வாணி.
நன்றி, வணக்கம், வணக்கம்.
நேற்று பார்லிமெண்ட் நடந்து கொண்டு கேட்கல தமிழ் எம்பிக்கள் அண்ணா காலம் எடுத்து சொல்லியிருந்தார். பார்லிமெண்ட் நடக்கைகளை தமிழ் எம்பிக்களை என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தங்களுக்கு இந்த வெள்ளம் வருகுதுன்னு சொல்லி முதலே சொல்லியிருந்தால் தாங்கள் கணக்க நடவடிக்கைகளை எடுத்திருப்பினோம் காய்ச்சினமா. அப்போ அப்போ அவர்கள் எல்லாரும் சொல்லி போட்டு எழும்பி போயினோமா, அது சரியான தவறுன்னு சொல்லி கதைச்சினோம். என்னண்டா ஏன் அப்படி வெள்ளம் வருமானு அவிகளுக்கும் தெரிஞ்சிருந்தா தங்களுக்கு சொல்லி இல்லையா, ஆயத்தப்படுத்தி இருப்பேன் நின்று பார்லிமெண்ட்டில் வாதாடி
என்ன வெள்ளம் நான் வரப்போறேன்ண்டு ஃபோன் பண்ணி சொல்லலையாம தண்ணி, மழை.
அதே இப்ப கதைக்கிறது சாணக்கியன் அப்படி நின்று கதைக்கிறார்.
ஆ.
அதே இப்படி கதைக்கிறது
உங்களுக்கு தெரியும் தானே போன வருஷம் வந்தது. இந்த மாதங்கள் மழை. மழை வரக்குள்ள இல்லாம வந்து சேருவேன். அப்ப மழை என்ன ஃபோன் பண்ண
தெரியாதானே இப்படி வருமென்று தெரியும் தானாம். ஆனா அது இப்படி கொடூரமான வருமென்று தெரிஞ்சிருக்கல, அரசாங்கத்துக்கே தெரியல.
இப்படி அழியும் வருமென்று தெரியும்.
இல்லாட்டா அவைகளை முன்னே எச்சரிக்கையா எல்லாம் செய்திருப்பிருந்தானே, அதுக்கேற்ற வழிவகைகளை செய்திருப்பிருந்தானே.
எச்சரிக்கை ஒண்ணுமே செய்யாக்கா அது ஒண்ணு அந்த அந்த மடத்தனத்துக்கு அப்படி கதைக்கிறாங்க.
வா- வார வார வெள்ளத்துக்கு என்ன எச்சரிக்கை செய்ய முடியும்?
அவங்க வந்து இப்ப கதைக்கிறாங்க வேணுமென்று அந்த இது இப்ப குற்றம் சாட்டுறதுக்காக கதைக்கிறாங்க. அது இந்த வெள்ளம் இயற்கை யாருக்கும் தெரியும்.
ம் குற்றம் சாட்டி கொண்டு அந்த எவ்வளவு கஷ்டப்படுது.
இல்ல இவங்களுக்கு தெரியும் தானே ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதத்துல இருந்து மழை ஆரம்பம். அது வெள்ளம் வருதோ இல்லையோ அது வட்டவ.
ஒரு மழை வந்து
அது இப்ப நிலச்சரிவு ஒண்ணும் செய்யலாது. அதுக்காக வீட்டை மாத்த இயலாது. அதுக்கே ஏற்பாடுகளோடு இல்லாம கதைப்படிங்க.
இப்படி வருமென்று இப்படி வருமென்று யாரும் நினைச்சாங்களா? இப்படி வருமென்று யாரும் காண இல்லை தானே. இப்படி இந்த ஆறுகளெல்லாம் உடைஞ்சி பாலங்கள் எல்லாம் உடைஞ்சி வருமென்று இப்படி யாரும் நினைப்பாங்களா யாரும்? என்ன தற்செயலாக கட இது வருது, வந்துட்டுது. அதுக்காகவே அந்த அரசாங்கத்தை குற்றம் சொல்லிக்கொண்டு கதைக்கிறவங்க எல்லாம் மடையன் மடையங்கள் அவங்க.
அதுதான், அதான். ஆ.
நேற்று ஒரு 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 உறவோட கதைக்கிற பொழுதாம் மணி அவர் வ- வவுனியாவுல இருக்கிறார்கள்.
ஆ.
அப்ப அவர் சொன்னா புலம் அந்த இந்த பிரச்சனைகளுக்குள்ள சில சனங்கள் போய் வேறு ஒரு ஒரு குளத்துக்கு கிட்டவா ஒரு ப- காட்டு பகுதி மாதிரி ஒரு இதுல குடியிருக்கு நம்ம வச்சுக்கொள்ளுங்க ஒரு கொஞ்சம் குடும்பம்.
இரண்டு
அவர்கள் போய் இருந்து கொண்டு இந்த மழை வந்த நேரம் என்ன செய்திருக்கணும், அஹ் குளத்தை அவர்கள் தான் உடைச்சு விட்டு இருக்கிறார்.
ஓ!
ஓ எப்படி இருக்கும்? அவர்கள் இருக்கிற இடத்துல வந்து தண்ணி போகாது. மற்ற ஆட்களுக்கு இரண்டு கொண்டு போட்டு குளத்தை உடை.
போகட்டும் மட்டும் பாருங்க. எவ்வளோ நல்ல மனப்பாங்கு.
ஆனா அவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இப்ப பிரச்சனை. அரசாங்கத்தின் காணிகளை அவ போய் வைபோஸா இருக்கிறார்கள் கொஞ்சம் குடும்பம்.
ஆ. ம்.
அவர்களை எழுப்ப சொல்லி சொன்ன உடனே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் இந்த வீடு.
எப்படி மத உடைக்கிறேன்னா முதலே மக்களுக்கு அறிவிப்பினோம், இப்படி மதவு திறக்க போகிறோம், நீங்கள் உங்களை பாதுகாப்பை தேடிக்கொள்ளணும்.
ஆமா ஆமா.
இரண்டமட குடமெல்லாம் அப்படித்தான் செய்து எல்லா மக்களையும் தங்களோட இதுகளை பாதுகாப்பாக இருந்தார்கள், திறந்து விட்டவர்கள்.
ஓ, அதுதான் செய்கிறது.
என்னென்னா திறந்த உடனே எல்லாம் அள்ளி கொண்டு போயிடும் படையாரன்னு. ஸோ முதல் அறிவித்தல் செய்துட்டு தான் இதில் இந்த வேலையை.
ம்.